SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பிரம்மாண்டமான விலையில் பிரம்மாண்டமான ஜோடி சினை HF மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த இரண்டு மாடுகளுக்கும் எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, எத்தனை நாளில் கன்று இறங்கும், என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமுமே வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான விற்பனை விலையோ மாட்டுக்கான கறவை திறனோ எல்லாமே மாட்டின் உரிமையாளரே நிர்ணயிக்கிறாருங்க. சேனல் மூலயமா எதையுமே நிர்ணயம் செய்கிறது கிடையாதுங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. இந்த முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது இது ஒரு தலையீத்து HF கிடாரிங்க. நல்ல வளமான செம்ம சைஸ் கிடாரிங்க. நல்ல ஒரு பாடி வெயிட்டுங்க. அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடாகவே சொல்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு சும்மா மிரட்டலாக இருக்குது பார்க்கறதுக்கு, வேறு லெவல் குவாலிட்டிங்க. அவ்வளோ பக்காவான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல பேக் வெயிட்டு, நல்ல உயரம், சும்மா கரு கரு கருன்னு சும்மா வேறு லெவலில் இருக்கக்கூடிய மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்கு. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு 10 to 12 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கு 25 லிட்டர் கேரண்டியாக மாடு கறக்கும் அப்படின்றாங்க. உங்களுக்கு HF மாட்டில் வளர்க்கறதுல ஆர்வம் இருக்குது, எனக்கு அது ஆல்ரெடி அனுபவம் இருக்குது அப்படின்னா மட்டும் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. ஒரு 25 லிட்டர் கறக்கக்கூடிய மாட்டை நம்ம கட்டுத்தரையில் எத்தும்போய் கட்டிட்டு மாடு கறனா கறக்காது. அதுக்கேற்ற தீவன செலவு நம்ம பண்ணால் தான் அந்த 25 லிட்டர் கறவையும் கிடைக்கும். இந்த மாடு வந்து 4 பல்லு தலையீத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. தலைச்சனுக்கு 25 லிட்டர் 100% கறக்கும் அப்படின்றாங்க. இந்த தலைச்சங்கடாரிக்கு 25 லிட்டர் கறவைக்கு ஏற்ற அளவுக்கு தான் மாட்டின் உரிமையாளரும் விலை சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் மாட்டை நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய டீட்டெயில் எல்லாம் சரியாக இருந்தால், நம்மளோட எக்ஸ்பெக்டேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாடு இருந்தால் அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா எனும் கிராமத்தில் நண்பர் தினேஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்க அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 1,30,000 ரூபா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் மாட்டுக்கான விற்பனை விலை. மாட்டுக்கான டீட்டெயிலையும் நம்ம சொல்லிட்டோம். 25 லிட்டர் கறவை கண்டிப்பாக வந்து 4 பல்லு தலைச்சங்கடாரி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இரண்டாவது மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நாம் பார்க்கும்போது மொதல் மாடு மெஜாரிட்டி பிளாக்னா இது மெஜாரிட்டி ஒயிட் மாடுங்க. ஒவ்வொரு மாடும் ஒன்றுக்கு ஒன்று சளைத்ததே கிடையாதுங்க. செம குவாலிட்டி. சும்மா அந்த மாட்டோட முதுகு மேலே ஒரு ஆள் படுத்துக்கலாம். ரெண்டு மாடுமே அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய மாடுகள் தான். நல்ல பெருமாடுகள், அதிகபட்ச கறவை திறன் வரக்கூடிய மாடுகள் தாங்க. இந்த மாட்டோட கறவையும் ஒரு நாளைக்கு 25 லிட்டர் கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டு மாடுமே ஜோடியாக தலைச்சனுக்கே 50 லிட்டர் கறவை 100% கறக்கும் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர்.
உங்களுக்கு டீட்டெயில் பத்தலை அப்படின்னா நேரில் போய் பார்த்து, இல்லை உங்கள் தெரிஞ்ச நண்பர் கூட ஒருத்தரை கூப்பிட்டு போயிட்டு கூட நீங்கள் மாட்டை விலை பேசி எடுத்துக்கோங்க. பெரிய பட்ஜெட் மாடு. அதே போல் HF மாட்டில் அனுபவம் இருக்கக்கூடிய நண்பர்கள் மட்டும் தாராளமாக வாங்கிக்கலாங்க. இதுக்கேற்ற தீவன செலவும் நம்ம கொடுக்கணும். ஒரு பண்ணையாளர்களுக்கோ நல்ல ஒரு முறைக்கு இந்த மாடு வந்து செட் ஆகும் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கலாங்க. ரெண்டு மாடுமே 4 பல்லு, ரெண்டு மாடுமே தலைச்ச கிடாரி தான். செம்ம வெயிட்டு கிடாரி, வெயிட்டான கறவை வரக்கூட கிடாரிங்க. ரெண்டுமே ஜோடியாக 50 லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும். 100% ஒரு பண்ணைக்கு இந்த ரெண்டு மாடுகளும் பொருத்தமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் நம்புகிறேன். ஜோடி மாடுகளுமே சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது. இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்க்கும்போது 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினா ஒரு 15 நாட்கள் வரையிலும் டைம் எடுத்துக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாங்க. ரொம்பவும் இளம் பொருள், நல்ல குவாலிட்டியான பொருள், நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய நல்ல அருமையான மாடுகள் தாங்க. பார்க்கவே அவ்வளோ அற்புதமாக இருக்குது. மாடு வாங்கினா சுற்றி போடுங்க, என் கண்ணே பட்டுரும். அந்த அளவுக்கு நல்ல மாடு குவாலிட்டி இருக்குது. மாடு கெடுக்காத கறக்கும், அதில் எந்த குறைபாடும் இருக்காதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 1,40,000 ரூபா சொல்கிறாங்க. அதாவது மொத மாடு 1,30,000, இரண்டாவது மாடு 1,40,000, ஜோடி விலையாக 2,70,000 ரூபா சொல்கிறாங்க. உங்களுக்கு மாடு பிடிச்சிருந்தா தாராளமாக எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் மாடு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தாராளமாக வீடியோவை ஸ்கிப் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் வேணும்னாலும் தாராளமாக நண்பர் தினேஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி எதுவாயினும் நீங்கள் கேட்டு மாட்டை எடுத்துக்கலாம். பெஸ்ட் ஆப்ஷன் நேரில் போய் நம்ம சொன்ன டீட்டெயிலை செக் பண்ணி எடுத்துக்கிறதாங்க. ஸோ இது மாதிரியான டாப் கிளாஸ் டாப் குவாலிட்டி மாடுகள் எப்போவுமே நம்ம சேனலில் அப்டேட்டடான வீடியோஸ் டெய்லி வந்துகிட்டே இருக்கும். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா ப்ரீட் மாடுகளோ கலப்பின மாடுகளோ இல்லை நாட்டு மாடுகளோ எதுவாயினும் நம்ம சேனலில் பார்த்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. வீட்டில் கொண்டு வந்து மாட்டை சேர்த்துட்டே மீதி பேமெண்ட்டை வாங்கிக்குவாங்க. நன்றி.